எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video. Airport இல் Bag Damage ஆகிடுச்சுன்னா, if you if you bag damage, Airport இல் உங்களுடைய Bag வந்து Damage ஆகிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஏர்லைன்ஸில், அதாவது பேக்கேஜ் சர்வீஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டில், அந்த சர்வீஸ் சென்டரில் போயிட்டு நீங்கள் பிஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா, ப்ராப்பர்ட்டி இர்ரெகுலாரிட்டி ரிப்போர்ட் இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் வந்து கார்டுக்கு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அந்த ஃபார்மை வச்சு நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏர்லைன்ஸ் போனீங்களோ அது மூலயமா நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி க்ளைம் பண்ணிக்கலாம். தென் உங்களுடைய டேமேஜோட அந்த ஃபோட்டோவோ video வோ எடுத்து நீங்கள் அதில் போட்டு அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டீட்டெயில்ஸ் மூலயமாவும் நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். இந்த அக்னாலஜ்மெண்ட்டை வச்சு நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். கவலைப்படாதீங்க. தெரிந்தவங்க நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு தெரியாதவங்களுக்கு சொல்லலாம். ஸோ தெரியாதவங்களுக்காக தான் இந்த பதிவு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போய் ரீச் ஆகணும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தான் நல்லது இல்லைங்களா? ஸோ இந்த video மூலயமா ஒரு ஆளுக்கு இந்த video போயிட்டு share பண்ணிங்கன்னா அவங்க இந்த video பார்த்துட்டு அவங்க சேஞ்ச் ஆனாங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணம்னா லைஃப்பில் மறக்க முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நாம் பார்த்து பார்த்து பண்ணணும். Airport இல் பேகேஜ் சர்வீஸில் வந்து போனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக எல்லாமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை சொல்லிடுவாங்க. நீங்களும் வந்து க்ளைம் பண்ணிக்கலாம். எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. இன்ஃபர்மேஷனை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நாலு பேருக்கு தெரிஞ்சதை நாற்பதாயிரமும், நாற்பதாயிரம் பேருக்கு தெரிஞ்சதை நாலு நாலு லட்சம் பேரும், நாலு லட்சம் பேர் தெரிஞ்சவங்க நாலு கோடி, ஃபோர் க்ரோஸ். அந்த நாலு கோடி மெம்பர்ஸ்க்கு தெரிஞ்சவங்க நாற்பது கோடி மெம்பர்ஸ், மில்லியன், இன்ஃபினிட்டி போயிட்டே இருக்கும். ஸோ இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறது மூலயமா இதுவும் ஒரு ஷோ நம்ம ஒரு தர்ம செயல் தான் ஆகும். தர்மம் வந்து இப்படியும் பண்ணலாம். நம்ம அறிவை வந்து share பண்ணலாம். தெரிந்தவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு போய் ரீச் ஆகணும். தெரிந்த இன்ஃபர்மேஷனை தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் தர்மத்தின் வழி. பணம் மட்டும்தான் உதவி பண்ணணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு நம்ம இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறது மூலயமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டால் உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்களும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you guys. உங்கள் சுகன்யா.